கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி இவ்வார செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள உதவி செய்த தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற செய்தி சமாதானம் இந்த தலைப்பில் பார்க்க போகிறோம். முக்கியமாக சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினான்கு சொல்லுகிறது, சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்று வாசிக்கிறோம். Seek peace and pursue it. சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ சமாதானத்தை தேடுறது, அதை தொடர்ந்து கொள்றதுனா எங்கே போய் தேடுறது? What is the source of peace? Where can I go? எங்கே நான் போவேன் சமாதானத்தை தேடி? இன்றைக்கி அநேகர் இந்த போராட்டத்திலே குடும்பத்தில் இருக்கிறோம் அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்கிறோம். ஆகவே இந்த நல்ல இந்த செய்தியை கேட்கிற வேளையில் கர்த்தர் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, வீட்டிலே, உங்கள் எல்லைகளிலே சமாதானத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அப்படியானா சமாதானத்தை தேடி நாம் இயேசுவினிடத்தில் வர வேண்டும். Jesus is the source of peace. இயேசு தான் சமாதான காரணர். அவரிடத்திலிருந்து தான் சமாதானம் புறப்படுகிறது. அப்போது அவர் அந்த சமாதானத்தை நமக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறக்கும்போது சமாதானத்தை கொண்டு வந்தார். பூமியிலே சமாதானமும் அவருடைய வாழ்க்கையில் அநேகருக்கு சமாதானத்தை கொடுத்தார், கொண்டு வந்தார், கொடுத்தார். பாவியான ஸ்திரீ இயேசுவின் பாதத்தில் அமர்ந்த போது சமாதானத்துடைய போ என்று சொல்லி அனுப்பினார். பன்னிரெண்டு வருடமாய் பெரும்பாலுள்ள ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டபோது சுகமாக்கி சமாதானத்துடைய போய் என்று சொன்னார். சீஷர்கள் பயந்து வீட்டுக்குள்ளே ஒளிச்சிருக்கும் போது உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். அதை மாதிரி படகுல சீஷரெல்லாம் போகும்போது கடல் கொந்தளிச்ச போது அந்த கொந்தளிப்பை அடக்கினார். அங்கே அமைதல் உண்டாயிற்று, அங்கே ஒரு சமாதானம் உண்டாயிற்று. அந்த கடலும் சமாதானம் அடைஞ்சிருச்சு, பாதிக்கப்பட்ட சீடர்களும் சமாதானம் அடைந்தாங்க. இப்படி பல நிலைகளில் ஒரு வாலிபனை அவங்க அப்பா கூட்டிகிட்டு வந்தார். அவனுக்கு வலிப்பு நோய் வந்துருச்சு. அந்த இடத்துல பார்க்கும்போது இயேசு அந்த பிசாசை அதட்டினார். அது புறப்பட்டு போயிட்டு அவன் சுகமானான். அந்த அப்பாவுக்கும் சமாதானம், அந்த பையனுக்கு சமாதானம், அந்த வீட்டில் சமாதானம். அப்போது சமாதானத்தை இயேசு கொண்டு வந்தார். பிறக்கும்போது உலகத்தில் வாழும்போது சமாதானத்தை கொடுத்து கொண்டே இருந்தார். அதுக்கு பிறகு மரிக்கும்போது சமாதானத்தை அவர் பார்க்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சுல நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அப்போ அந்த சமாதானத்தை அவர் என்ன பண்றார்? நமக்காக கொடுத்து விட்டு போகிறார். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழுல வாசிக்கிறோம், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த சமாதானம் சமாதானம் தேடுறோம் இல்லையா? நம்ம போக வேண்டிய இடம் இயேசு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சமாதானத்தை தேடி பல இடங்களுக்கு நம்ம போகிறோம். ஆனால் சமாதானத்தை கொடுப்பதற்கான ஆலோசனைகளை ஊழியக்காரங்க தர்றாங்க, சபைகளில் பிரசங்கம் பண்ணுறாங்க, நற்செய்தி கூட்டத்தில் கேட்குறோம், டிவி நிகழ்ச்சிகளில், கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளில் கேட்கிறோம். அப்போ இந்த சமாதானம் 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 என்ற வார்த்தைக்கு நமக்கு எங்கேருந்து பலன் வருது அப்படின்னா இயேசுவிடத்திலிருந்து மட்டுமே நமக்கு பலன் வர முடியும். இயேசுவிடத்திலிருந்து பலன் வரும். பைபிள் வாசித்து தியானித்து அதில் நேரத்தை நல்லா செலவிடும்போது நமக்கு சமாதானம் வரும். தேவ சமூகத்தில் பாரத்தோடு போய் முழங்கால் படியிட்டு பாரங்கள்லாம் இறக்கி வைக்கும்போது நமக்கு சமாதானம் வரும். அப்போ இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நாம் எப்பொழுதும் இயேசுவை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவங்களாக இருக்க வேண்டும். அவரையே சார்ந்து கொள்றவங்களாக இருக்க வேண்டும். இப்போ லூக்கா ஏழாம் அதிகாரத்தை நம்ம எடுத்தோம்னு சொன்னால், அங்கே இயேசு கிறிஸ்துவை தேடி ஒரு பாவியான பெண் வருகிறாள். முப்பத்தி நான்காம் வசனத்துக்கு பிறகு அதில் ஐம்பதாவது வசனத்தில் கர்த்தர் அவளை பார்த்து சொல்கிறாரு, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ ரட்சிக்கப்பட்டாய், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போ அப்படின்னு சொல்கிறார். அப்போ சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்ளுன்னு சொல்லி சங்கீதம் முப்பத்தி நாலு பதினாலு வாசிச்சோம் இல்லையா? இந்த பெண் சமாதானத்தை தேடி இயேசு இருந்த வீட்டுக்குள் வந்து இயேசுவை கண்டு இயேசுவிடத்தில் போய் பாதத்தில் விழுந்து விடுகிறாள். சமாதானம் அவளுக்கு வந்துருச்சு. எப்படி சமாதானம் வந்துச்சு? பாவங்களை மன்னிச்சிட்டாரு. அவளை பார்த்து சொன்னார், நீ ரட்சிக்கப்பட்டுட்ட, நீ போ, சமாதானத்தோடு போன்னு சொல்கிறாரு. அப்போ பாவங்கள் சமாதான குறைவிற்கு காரணமாக இருந்தது. இயேசுவிடத்தில் வந்தபோது பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, அவள் ரட்சிப்படைந்தாள், சமாதானத்தோட போன்னு இயேசு சொன்னார். அந்த வார்த்தை அவளுக்கு சமாதானத்தை கொடுத்தது. அதே மாதிரி லூக்கா எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது பனிரெண்டு வருடமாய் வியாதிப்பட்ட ஒரு ஸ்திரீ இயேசுவை தேடி வருகிறாள். வந்து அவள் வஸ்திரத்தை தொட்டா, நமக்கு தெரியும், அந்த வஸ்திரத்தை தொட்ட உடனே இயேசுவின் சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. பாருங்க, அவர் போட்டிருந்த வஸ்திரம் சரீரத்தை தொட்டு கொண்டிருக்குது. அந்த சரீரத்திலிருந்து வல்லமை வஸ்திரத்தின் வழியாய் புறப்பட்டு அந்த ஸ்திரீக்குள்ளே, அந்த பெண்ணுக்குள்ளே போனது. அந்த பெரும் பாடு, உதிரப்போக்கு, பன்னிரெண்டு வருஷ ப்ளீடிங், உதிரப்போக்கின் problem, instant, on the spot, instant, instantaneously she was healed from the flow of blood. அப்போது கர்த்தர் அற்புதமாய் அவளை சுகமாக்கினார். அப்போது இயேசு வியாதி உள்ளவங்க இயேசுவிடத்துல வரணும். நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், கண்டிப்பாக போகணும், மருந்துகள் எடுத்துக்கொள்ளலாம், சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மனதுக்குள்ள இயேசுவே எனக்கு சுகம் தாரும், இயேசுவே எனக்கு விடுதலை தாரும் என்று அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு கதறணும், ஆண்டவரே எனக்கு விடுதலை தாங்க. அப்போ இயேசு சுகம் கொடுப்பார், சுகத்தோடு சேர்த்து சமாதானத்தை கொடுப்பார். அப்போ அந்த பன்னிரெண்டு வருடமாக உள்ளத்தில் என்ன வேதனை, மரணத்துக்கு எதுவாக போயிட்டான், மிகுந்த பலவீனம் அடைஞ்சிட்டா, பணமெல்லாம் செலவழிச்சிட்டா, இனி செலவழிக்க ஒன்றும் இல்லை. அப்போ இயேசுவை தேடி வர்றா. அப்போ நம்மள கூட பலர் பாவத்தில் இருந்து பாடுபட்டு விடுதலை அடைய முடியாமல் உள்ளத்தில் கலங்கி குழம்பி தற்கொலைக்கு ஓடி பல பிரச்சனை, குடிச்சு வெறிச்சு என்னெல்லாம் முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், எதுலேயும் சமாதானம் கிடைக்கல.
இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், பாவத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா இயேசுவை தேடி வாங்க, கட்டாயம் உங்களுக்கு கர்த்தர் சமாதானத்தை வச்சிருக்கிறார். Jesus is there having your peace with him. If you come to Jesus, he will forgive you and he will give you peace. உங்க சமாதானம் இயேசுட்டு தான் இருக்குது, அவர் தான் வச்சிருக்கிறார். அவர் தேடி வாங்க, அவர் பாவத்தை மன்னிப்பார், உங்களுக்கு சமாதானம் கொடுப்பார். வியாதியோடு இருக்கிறீங்களா? டாக்டர்கிட்ட போகிறதுல தப்பு இல்லை, கட்டாயம் போங்க. போகக்கூடாதுன்னு ஒரு நாள் நான் சொல்ல மாட்டேன். நானும் வியாதி இருந்தால் டாக்டர்கிட்ட தான் போகிறேன். அப்போது டாக்டர்கிட்ட போகும்போது ஜெபத்தோடு போகலாம். கர்த்தர் நமக்கு சுகம் கொடுப்பார், உள்ளத்தில் சமாதானத்தை கொடுப்பார். வியாதிகளெல்லாம் உன்னை விட்டு விலக்குவேன்னு சொல்லியிருக்காரு உபாகமம் ஏழு பதினஞ்சில். அந்த வியாதிகளெல்லாம் நம்மளை விட்டு நீக்கும்போது, நோய்களெல்லாம் நீக்கும்போது நமக்கு உள்ளத்துக்குள்ள சமாதானம் வருது தானே. அப்பாடா, எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ பணம் செலவழிச்சேன், இப்போ நல்லா இருக்கிறேன் சாட்சி சொல்கிறோம்ல, அப்போ தான் நமக்கு சமாதானம். அப்போ பாவிகள் இயேசுனிடத்தில் வந்தார்கள், வியாதியஸ்தர் இயேசுனிடத்தில் வந்தார்கள், பயந்தவர்களை தேடி இயேசு போனார். கடலிலே கொந்தளித்து அப்படியே படகு கமிழும் போது இயேசுனிடத்தில் ஓடினாங்க. ஐயரே, தூங்கி கொண்டிருக்கிறீங்களே, இங்கே கடல் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்க, எல்லாம் அமிழ்ந்து சாக போகிறோமே. சூழ்நிலைகளில் கொந்தளிப்பு, குடும்பத்தில் ஒரே கொந்தளிப்பு, ஒரே அடித்தடி, ஒரே பிரச்சனை. இயேசுனிடத்தில் வாங்குங்க, முழங்கால் படி போடுங்கங்க, அவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே என் குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, புருஷன் குடிச்சிட்டு இருந்த பிரச்சனை, பிள்ளை கெட்டு போய் பிரச்சனை, துஷ் துஷ்ட நண்பர்களால் பிரச்சனை, சமாதானமே இல்லை, எங்கே போகிறது, என் மனைவியால் பிரச்சனை, யாரால பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, இயேசுனிடத்தில் வாருங்கள், அவர் விடுதலை கொடுப்பார். இப்போ ஏன் சமாதானத்தை உண்டு பண்ணும் தண்டனை அவர் ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா, என் பாவங்கள், என் வியாதிகள், என் சாபங்கள், என் குடும்பத்தின் போராட்டங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் சமாதானம் இழந்து நான் தவிக்கிறேன். பிசாசு குடும்ப சமாதானத்தை குலைத்து கொண்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட நீங்கள் இயேசுனிடத்தில் வந்துட்டீங்கன்னா என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தர் நமக்கு சமாதானம் கொடுப்பார். அந்த சூழ்நிலையில் விடுதலை கொடுப்பார், சமாதானத்தை இணைத்து கொடுப்பார். அப்போ சமாதான காரணர் இயேசு தான், சமாதானம் கொடுக்கிறவர் இயேசு தான், the source of peace, சமாதானத்தை வைத்திருப்பவர் இயேசு தான். அவரிடத்துல வந்தீங்கன்னா இலவசமாக அந்த சமாதானம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள் கிறிஸ்தவங்களாக இருக்கலாம், கிறிஸ்தவ அறியாதவங்களாக இருக்கலாம், இல்லாட்டி அறிந்தும் ஏற்றுக்கொள்ளாதவங்களாக இருக்கலாம், கிறிஸ்தவ குடும்பத்தில் இருந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். யாராக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு அறைகூவல் நான் கொடுக்குறேன், இயேசுனிடத்தில் வாருங்கள், அவரிடத்தில் சமாதானம் இருக்கிறது. சமாதான குறைவிற்கான காரணத்தை அகற்றுவார், சமாதானத்தை கொடுப்பார், சமாதானத்தை பேசுவார், சமாதானத்தால் நிறைப்பார். இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்குள்ள எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் நிறைக்க நான் ஜெபிக்கட்டும். நல்ல பிதாவே, செய்தியை கேட்கிற எல்லாருக்குள்ளும் ஊழியனாகிய நான் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று நான் கட்டளையிடுகிறேன். உங்கள் வீட்டிலே சமாதானம், உங்கள் பிள்ளைகளிலே சமாதானம், உங்கள் சூழ்நிலைகளிலே சமாதானம், வியாதியிலிருந்து சுகமாகி சமாதானம், பாவத்திலிருந்து விடுதலை அடைந்த சமாதானம், பிசாசின் பிடியிலிருந்து தப்பு வைக்கப்பட்ட சமாதானம் என்று எல்லா சமாதானத்தையும் இயேசுவின் நாமத்தில் உங்கள் மேல் கட்டளையிட்டேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.